வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு என்ன சொல்ல வரன்றது தெளிவா புரியும், ஒரு புரிதலும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்றது, நீங்க வீடியோவை சண்டல ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காம கடைசி வரைக்கும் பாருங்க, முழுதாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். சோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேம் அண்ட் பிளாக் டைமண்ட். சோ இந்த ரெண்டு குருணையை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேம். சோ வேம்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான். பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு நுண்ணூட்ட கலவை. சோ இது ரெண்டுத்தையும் நம்ம வயலுக்கு எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு நட்ட 15வது நாள் பாத்தீங்கன்னா நீங்க இந்த வேமையும் இந்த பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடிய குருணை கொடுக்கலாம். நிறைய பக்கெட் குருணைகள் வருது, நீங்க எதை கொடுத்தாலும் ஓகே தான். நுண்ணூட்ட கலவையை எது வேர்களை தூண்டி அதிகப்படியான தூர் வர வைக்குதோ அந்த உரத்தை நீங்க கண்டிப்பா கொடுக்கலாம் 15வது நாள், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லாம வேம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேம் பாத்தீங்கன்னா ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான்றதால உங்களுக்கு வயல்ல வீச உடனே டைரக்டா போய் வேர்ல ஒட்டிக்கும். தனியா பார்த்து சாயல்ல மண்ணுல அஃபெக்ட் ஆகி வேலை செய்யாது. இது பாத்தீங்கன்னா டைரக்டா உடைய தாவரத்துடைய வேர்லயே போய் உக்காந்து அந்த தாவரத்தினுடைய வேர்ல இருக்கிற தீமை செய்யும் பூஞ்சான்களை வந்து ஒழிச்சிட்டு நன்மை செய்யும் பூஞ்சானை உருவாக்கி, அது மட்டும் இல்லாம அது சுத்து வட்டார இருக்கிற வேர்களை பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தி ஒரு செடிகளை பாத்தீங்கன்னா ஒரு 20 வேர் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த செடியில பாத்தீங்கன்னா ஒரு 100 வேர் அளவுக்கு வர வைக்கும். வேமோடைய அப்ரிவேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய பயோ ஃபெர்டிலைசர். இது பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இது என்னோட எங்க போய் வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர் பகுதியில தான் சென்று வேலை செய்யும். இது பாத்தீங்கன்னா வேர்களுக்கு ஒரு வளையம் மாதிரி போய் உக்காந்துட்டு சிறப்பான செயல்பாட்டை செயல்படுத்தும். வேம் பயோ ஃபெர்டிலைசர் தாவர வேர் வளர்ச்சி தூண்டுகிறது. ஃபர்ஸ்ட் பால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா தாவரத்துக்கு அதிகப்படியான தேவையை ஏற்படுத்துவது வேறு தாங்க. வேர் நன்றாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரமும் அதிகப்படியாக நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம தாவரத்தின் வேர்களை அதிகப்படுத்திருக்குது. தாவரத்துக்கு வேர்கள் தான் ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம வேரை அதிகப்படுத்திட்டாவே உங்களுக்கு தன்னால ட்ரெல்லர்ஸ் அதிகமாயிடும். அது மட்டும் இல்லாம புதியதாக வேர் வருவதில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இது வந்து வழிவகுக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில நடவுகளை பாத்தீங்கன்னா புதிதாக வேர் வராது, நட்டது வேறு அது அப்படியே இருக்கும். ஸோ அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பச்சை கட்டாது, சீக்கிரம் ட்ரில்லர்ஸ் அடிக்காது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க வேம் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான ட்ரில்லர்ஸ் கொண்டு வரும். ஸோ அதிகப்படியான தூர்கள் கொண்டு வரும். அது மட்டும் இல்லாம இது ஒரு நன்மை செய்யும் பூஞ்சானாகவும் செயல்படுது. அது மட்டும் இல்லாம மண்ணின் வேர் பகுதியில் உள்ள தீமை செய்யும் பூஞ்சானங்களை அழித்து விட்டு நன்மை செய்யும் பூஞ்சான்களை உருவாக்குது. அது மட்டும் இல்லாம வேர் 2 அடியிலிருந்து 3 அடி வரைக்கும் உங்களுக்கு அடி வரைக்கும் புகுந்து வேலை செய்யறதால உங்களுக்கு மண்ணில் இருக்க NPKன்னு சொல்லக்கூடிய பேரூட்டு சத்துக்களை நீங்க அடி உரமா கொடுப்பீங்க பாத்தீங்கன்னா அந்த பேரூட்டு சத்துக்கள் காம்ப்ளெக்ஸ் உரத்தை இது பாத்தீங்கன்னா தாவரத்துக்கு ரெகுலரா எடுத்து கொடுக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா மண்ணுல போட்ட அடி உரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாவரம் பார்த்தீங்கன்னா ஒரு 20% தான் எடுத்துக்கும், மற்றதெல்லாம் மண்ணுக்குள்ளதான் இருக்கும். ஸோ அதை எடுத்து கொடுக்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேம் எடுத்து கொடுக்கும். தாவரத்துல பாத்தீங்கன்னா 60 முதல் 80 தூர்களை கட்டுவதற்கு ரொம்பவே உதவுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வேம். அது மட்டும் இல்லாம தாவரத்தில் வரும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக உருவாக்குறது அந்த வேம் தாங்க. அது மட்டும் இல்லாம தாவர வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையை உருவாக்கி விடுது. அது மட்டும் இல்லாம மண்ணின் உள்ள pH தரத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அளவா கொடுக்குதுங்க. அதனால உங்களுக்கு பயிருக்கு எந்த ஒரு சேதாரமும் ஆகாது. அது மட்டும் இல்லாம மகசூலை அதிகப்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 கிலோ இருந்து 4 கிலோ வீதம் போடலாம். அது மட்டும் இல்லாம வேம் போட்ட வயலுக்கும் வேம் போடாத வயலுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். வேம் போட்ட வயல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான வேர்கள் இருக்கும். வேம் போடாத வயல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கத்திரி செடி, மிளகாய் செடி, இந்த மாதிரி செடி வகைகளை பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செடிகளுக்கு பாத்தீங்கன்னா 10 கிராம்ல இருந்து ஒரு 15 கிராமுக்கு போடலாம். அது மட்டும் இல்லாம இதனோட வேலைப்பாடுகள் எவ்வளவு வரைக்கும் ரூட் ஜென்ரேட் பண்ண விடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 அடியில இருந்து ஒரு 2 அடி வரைக்கும் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணிவிடும். அது மட்டும் இல்லாம இதனோட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்ல என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தரமான பூக்களையும் தரமான பழங்களையும் கொடுக்கறதால உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வேம் போட்ட வயலுக்கும் வேம் போடாத வயலுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குங்க. வேம் போட்ட வயல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடிமனா இருக்கும், நல்லா நிலையா நிற்கும். வேம் போடாத வயல்களை பார்த்தீங்கன்னா கீழே படுக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல படுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா படுக்காது. இது ஒரு பிளஸ் பாயிண்ட்டுக்கு. அது மட்டும் இல்லாம வசிகுலர் ஆர் பைசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடியது ஒரு Kurunai வடிவம் இருக்கும். அது மட்டும் இல்லாம வேம் பங்கியா செயல்படும். இது வந்து தீமை செய்யும் பூஞ்சான்களை பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெள்ளை கலர்ல வேர்களை பிடிச்சி அப்படியே அடியோட சாகும் செடிகள்லாம். ஸோ அந்த மாதிரி பூஞ்சான்களை எதிர்த்து செயல்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே வேம் அந்த மாதிரி பூஞ்சான்களை எதிர்த்து செயல்படும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க வேம் தாராளமாக போடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் ஃபர்டிலைசர் கிடையாது, ஆர்கானிக் ஃபர்டிலைசர். ஆர்கானிக் ஃபர்டிலைசர் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட் நியூட்ரிஷன், ஆர்கானிக் மேட்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ ஆர்கானிசம், சாயல் நியூட்ரிஷன் இருக்கும். ஸோ இதுவே நீங்க கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட் நியூட்ரிஷன் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதில் நம்மளுக்கு எதுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கானிக் ஃபர்டிலைசர்னு சொல்லக்கூடியது. ஸோ இது என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுவாங்க சில விவசாயிகள். ஸோ அதுக்கெல்லாம் நீங்க பயன்படுத்தலாமா அந்த வேம் இல்லை இந்த பக்கெட் குருணெல்லாம் பயன்படுத்தலாமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா கெமிக்கலோட வழியில வராது, இது பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் வழியில தான் வரும். அதெல்லாம் நீங்க பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடிய Kurunai. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுண்ணூரில் செயல்பாட்டுன்னு அதிகப்படியான தூண்டுகிறதால உங்களுக்கு நெல் வயல்ல நன்மை அதிகமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்ணின் உள்ள pH மதிப்பை ஒழுங்குபடுத்துகிறது. மண்ணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NPK உடைய pH அளவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்ணில் உள்ள ஊட்டச்சத்தை உறிஞ்சுவதற்கு ரொம்பவே அதிகமாக பயன்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் டைமண்ட். அது மட்டும் இல்லாமல் விளைச்சல் மற்றும் தரத்தினை அதிகப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாம மண்ணில் உள்ள கார கார்பனை அதிகப்படுத்துகிறது. அதிகப்படியான வேர் இறங்குவதற்கு ரொம்பவே உதவுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேம், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடியது. நீங்க பிளாக் டைமண்ட் போடுற விவசாய கேட்டு பாருங்க. பிளாக் டைமண்ட் மட்டும் கிடையாது, இந்த பக்கெட் குருணை போடுற எல்லா விவசாயிகளும் கேட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு வீதம் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 கிலோல இருந்து ஒரு 10 கிலோ வீதம் வரைக்கும் நீங்க இந்த பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடிய இந்த குருணை கொடுக்கலாம், இந்த நுண்ணூட்ட கலவை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நெல் வயலுக்கு 15ஆம் நாள் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான ட்ரில்லர்ஸ் அடிக்கும், அதிகப்படியான தூர் பிடிக்கும். ஸோ அதனால தான் சொல்றது நீங்க 15ஆவது நாளே கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாம மகசூலை அதிகப்படுத்துறதுக்கு நெல் வயலுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான குருணைன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எந்தெந்த உரத்தை கூட நம்ம இதை கலந்து போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரியா கூட கலந்து போடலாம். அது மட்டும் இல்லாம humic acid, VAM and complex உரத்தை கூட நீங்க கலந்து போடலாம். நீங்க எது கெமிக்கல் கூட மட்டும் தான் கலந்து போடக்கூடாது. இந்த மாதிரி இந்த இமாரா, இந்த கெட்வே, இந்த மாதிரி சொல்லக்கூடியது ஜாப்புன்னு சொல்லக்கூடிய இந்த மருந்தெல்லாம் மட்டும் நீங்க கலந்து போடக்கூடாது, கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துடும். அதனால சொல்றேன், இந்த வேம் அந்த நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லக்கூடிய இந்த குருணையை நீங்க கெமிக்கல் கூட கலந்து போடாம நீங்க இந்த யூரியா காம்ப்ளெக்ஸ் உரத்தை கூட கலந்து போடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாம இது வந்து எவ்வளவு நாளைக்கு வந்து இந்த நெல் வயல்ல இந்த வேம்னு சொல்லக்கூடிய இந்த பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடியது இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க 15வது நாள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் கதிர் வந்து நெல் வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும், அந்த தண்டுலாம் பழுக்க ஆரம்பிச்சிடும். அந்த பழுக்கிற வரைக்குமே இதனோட வேலைப்பாடுகள் இருந்துட்டே தான் இருக்கும். அதனால நீங்க கண்டிப்பா இதை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. சில வயல்கள்லாம் வந்து நியூட்ரிஷன் குறைபாடுனால கீழே சாஞ்சிரும், தண்டுகள் தடிப்புன்னு இல்லாம கீழே சாஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாம இது வந்து ரொம்பவே தடுக்குது. அது மட்டும் இல்லாம இதனோட வளர்ச்சி காலத்தை எந்த மாதிரிலாம் செயல்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க 15வது நாள்ல கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான வேர்களை இறங்கி அதிகப்படியான தூர்கள் அடிக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு கதிர் வரும்போதோ ஒரு 250 முதல் ஒரு 300 நெல்மணிகள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கதிர் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நீங்க வேம் அண்ட் குருணை போடாத வயல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100ல இருந்து ஒரு 150 நெல்மணிகள் இருக்கிற கதிர்கள் தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு தடிமனா இருக்காது. ஸோ இதுவே நீங்க வேம் அண்ட் பிளாக் டைமண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் கதிர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடிமனா இருக்கும். இப்போ பொன்னி நெல்லோட நெல் கதிர் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு மேக்சிமம் ஒரு 400 நெல்மணிகள் வரைக்கும் கூட போகலாம், அந்த அளவுக்கு பெருசா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்க நெல் கதிரை பெருசா கொண்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேமன்னு சொல்லக்கூடியதும் இந்த குருணைன்னு சொல்லக்கூடியது ரெண்டுத்தையும் வந்து 15வது நாள் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான தூர்களும் கிடைக்கும், தண்டும் தடிமனா இருக்கும், நெல் வயலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருசாவே இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு கதிரோட தரத்தை பாத்தீங்கன்னா அதிகப்படியான கூட்டி கொடுத்து ஒரு 300ல இருந்து 300 நெல்மணிகள் வரும். அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு 300 நெல்மணிகள் கிடைக்கும். இதுவே நீங்க நல்லா இருந்த இந்த பொன்னி வயலுக்குலாம் போட மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இதுவே இந்த சிறுநெல் வகைகள்லாம் நீங்க அதிகமா போட்டீங்க அப்படின்னு கோ 51, ADT 37, அப்புறம் மகேந்திரா, இந்த மாதிரி சந்தியா, சௌபாக்கியம் சொல்லக்கூடிய நிறைய நெல் ரகம் இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க வந்து 15வது நாள்ல பயன்படுத்துங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கட்டி நெல் கதிர்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடிமனா கொடுக்கும். அதனால பாத்தீங்கன்னா அதிக மகசூல் வரும். ஸோ நிறைய விவசாயிகள் சொல்றாங்க நம்ம இந்த நீங்க சொல்ற வேம்லாம் போட்டோம், ஸோ நம்மளுக்கு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா இந்த குருணையை வந்து கண்டிப்பா போடணுங்க. வேம் கூட சேர்த்து யூமிக் ஆசிட் கண்டிப்பா போடணும். யூமிக் ஆசிட், வேம் அண்ட் குருணை, ஸோ இது மூணு கலந்து போடணும். நிறைய விவசாயிகள் இது மூணையும் போடுறதுல எதனா ஒண்ணு போட்டா ஒண்ணு விட்டுறாங்க. இப்ப வேம் போட்டா பாத்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் விட்டுறாங்க. அதிகப்படியான ரேட்டுகள் ஆகுது, அதிகப்படியான விலைகள் வருது, அதனால நம்மளால போட முடியலன்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா வேம் அண்ட் பிளாக் டைமண்ட் போட்ட வயல் நம்மளோட வயலை தாங்க. இதை நம்ம போட்டு எடுத்துக்கோ. எப்படி ஈவனா இருக்கு பாருங்க. நீங்க இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈடுந்தாத்தியமா இல்லாம உங்களுக்கு ஒரே லெவலா இருக்கும் நெல் வயல்கள். அதனால உங்களுக்கு கதிர் வரும் சமயங்கள கரெக்டா உங்களுக்கு ஒரு ஈவனா தெரியும். அதனால பாக்குறதே ரொம்பவே ஆசையா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் போட்டு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே சிம்பு வெடிக்கும், அதிகப்படியான தூர்கள் கட்டும். அதனால நிறைய இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க விவசாயிகள், நிறைய விவசாயிகள் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த விவசாயிகளுக்கு தெரியட்டும், தெரிஞ்ச அந்த விவசாயியும் இந்த வாங்கி பயன்படுத்திடுங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் இந்த வேம்லாம் யூஸ் பண்றது இல்ல. ஸோ அவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான யூஸ் பண்ணி அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். ஸோ அந்த விவசாயம் பார்த்தீங்கன்னா விவசாயத்துல பெருவாரியான மகசூலை பெறுவாரு. ஸோ அதனால இது வந்து கெமிக்கல் கிடையாது, ஒரு ஆர்கானிக் முறையில தான் விவசாயம் மாதிரி நடக்கும். ஸோ கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கிறது நம்ம போடலாம். ஸோ அது போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் பண்றவங்களும் இதை பண்ணலாம், நீங்க கெமிக்கல் போட்டு விவசாயம் பண்றவங்களும் இதை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் ஏற்படுத்தாது. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி நம்ம விவசாய வீடியோ போட்டுட்டே இருக்கோம் கண்டினியூவா. நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய், டாடா.